Hi kids, welcome to Hasinisa kids YouTube channel. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, கா வரிசையில் வரக்கூடிய வார்த்தைகள் பற்றிய ஒரு பாட்டு வந்து பார்க்க போகிறோம். வாங்க குட்டீஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கா என்று சொல்லலாம், கப்பலில் ஏறி பயணிக்கலாம். கா என்று சொல்லலாம், காகித கப்பல் செய்யலாம். கீ என்று சொல்லலாம், கிளியைப் போல பேசலாம். கீ என்று சொல்லலாம், கீரையை நிலத்தில் வளர்க்கலாம். கூ என்று சொல்லலாம், குடத்தில் தண்ணீர் பிடிக்கலாம். கூ என்று சொல்லலாம், கூரை மேய்வதை காணலாம். கே என்று சொல்லலாம், கெண்டை மீனை பிடிக்கலாம். கே என்று சொல்லலாம், கேழ்வரகை சமைத்து சாப்பிடலாம். கை என்று சொல்லலாம், கையை பிடித்து விளையாடலாம். கோ என்று சொல்லலாம், கொய்யா பழமும் சாப்பிடலாம். கோ என்று சொல்லலாம், கோலம் போட்டு மகிழலாம். கவ் என்று சொல்லலாம், கௌமாரி தேவியை வணங்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.